தமிழ்க்கூடலின் அன்பான வணக்கங்கள். PG TRB Tamil 17/8/2025 தேர்வு எண் 14 அலகு 3ல் ஐம்பெருங்காப்பியங்கள் முதல் உட்தலைப்பு பார்க்க இருக்கிறோம். இதற்கு முன்பு நம்ம அலகு 1 ஒவ்வொரு ஏழாக ஒவ்வொரு பகுதியாக அதில் ஒரு 6 தேர்வுகள் பார்த்துருக்கோம். அலகு 2ல் ஒரு 5 தேர்வுகள் பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் அலகு 1 மற்றும் 2 திருப்புதல் தேர்வு நேற்று பார்த்தோம். அதனால் ஓரளவுக்கு நம்ம ஓரளவுக்கு கவர் பண்ணிவிட்டு சரியாக தான் போயிட்டுருக்கோம். இதை நீங்கள் பின்பற்றணும் தொடர்ந்து. இன்றைக்கி பார்த்திங்கன்னா வினாக்கள் ஒரு 25 எடுத்திருக்கோம். இதனோட விடை குறிப்பு நம்ம என்ன வினா சொல்கிறேன் பாருங்கள். தேர்வு சிறப்பாக எழுதுங்க. வினாயன் 1, அறம் பொருள் இன்பம் வீடு என்ற நான்கில் ஒன்றோ பலவோ குறைந்து வருவது எது? காப்பியம், பெருங்காப்பியம், சிறுகாப்பியம், சிற்றிலக்கியங்கள். வினாயன் 2, காப்பிய இலக்கணம் குறித்து கூறும் நூல் எது? யாப்பருங்கலக்காரிகை, தண்டி அலங்காரம், நம்பி அகப்பொருள், புறப்பொருள் வெண்பாமாலை. வினாயன் 3, ஐம்பெருங்காப்பியங்கள் என்ற தொடரை முதன் முதலில் கூறியவர் யார்? மயிலைநாதர், கந்தப்ப தேசிகர், வீரராகவர், ஒப்பிலாமணி புலவர். வினாயன் 4, கூற்று 1, இரட்டை காப்பியங்கள் பௌத்தம் சமயத்தை சார்ந்தவை. கூற்று 2, குண்டலகேசிக்கு எதிராக செய்யப்பட்டது நீலகேசி. கூற்று 1 2 சரி, கூற்று 1 2 தவறு, கூற்று 1 தவறு 2 சரி, கூற்று 1 சரி 2 தவறு. வினாயன் 5, வரிசைப்படுத்துக. இது உங்களுக்கு தெரியும் பார்த்த உடனே. இது வந்து சிலப்பதிகாரத்தினோட பிரிவுகள், முப்பெரும் பிரிவுகள், அதனோட பிரிவுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. வஞ்சி காண்டம், புகார் காண்டம், மதுரை காண்டம். இதை வரிசைப்படுத்துகன்னு சொல்லி நம்ம கொடுக்கப்படும். நீங்கள் பார்த்துட்டு வரிசைப்படுத்துங்க. வினாயன் 6, சிலப்பதிகாரத்தில் காடு கான் காதை எந்த காண்டத்தில் இடம்பெற்றுள்ளது? சிலப்பதிகாரத்தில் காடு கான் காதை எந்த காண்டத்தில் இடம்பெற்றுள்ளது? புகார், மதுரை, வஞ்சி, இந்த காதை இல்லை. விடை குறிப்பிடி பண்ணுங்க. வினாயன் 7, சிலப்பதிகாரம் எந்தெந்த பாவகையால் ஆனது? வெண்பா ஆசிரியப்பா, ஆசிரியப்பா வஞ்சிப்பா, வெண்பா வஞ்சிப்பா, ஆசிரியப்பா கலிப்பா. வினாயன் 8, பொறுத்துக. இந்த பக்கம் மாநாயகன், மாசாத்துவான், மாநாயகன், தேவந்தி, வயந்தமாலை இவங்கெல்லாம் யாரோட உறவுகள் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை நீங்கள் பொறுத்துங்க. வினாயன் 9, கூற்று 1, மதுரையில் கண்ணகியை அடைக்கலம் பெற்ற ஆயர் குலப்பெண் மாதரி. கூற்று 2, கோவலனின் நண்பன் கோசிகாமணி. கூற்று 3, பெண் சமணத்துறவி அறவண அடிகள். இது மூன்றில் எது சரி எது தவறு விடை குறிப்பு கேட்டவாறு நீங்கள் தேர்ந்தெடுங்க.
வினாயன் 10, கண்ணகிக்கு கோயில் உள்ள ஊர் எது? திருவாதவூர், திருக்கோவிலூர், திருவானைக்காவல், திருவாஞ்சிக்குளம். வினாயன் 11, இந்திர விழா குறித்து கூறும் நூல்கள் எவை எவை? சிலப்பதிகாரம் மணிமேகலை, மணிமேகலை சீவக சிந்தாமணி, சீவக சிந்தாமணி குண்டலகேசி, குண்டலகேசி வளையாபதி. வினாயன் 12, கூற்று 1, வணிகர்களுக்கு கொடுக்கும் பட்டம் காவிதி. வணிகர்களுக்கு கொடுக்கும் பட்டம் காவிதி எட்டி. கூற்று 2, வீரர்களுக்கு கொடுக்கும் பட்டம் ஏனாதி. கூற்று 1 2 சரி, கூற்று 1 2 தவறு, கூற்று 1 சரி 2 தவறு, கூற்று 1 தவறு 2 சரி. விடை குறிப்பேடுன்னு முடிவு பண்ணுங்க. வினாயன் 13, பொறுத்துக. இங்கே ஒரு பக்கம் காமன், மாயவள், திருமகள், அபிராயிலாம் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கான ஆட்டம் இதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை என்ன முடிவு பண்ணுங்கள். வினாயன் 14, கூற்று 1, குழல் என்பது துளைக்கருவி. கூற்று 2, யாழ் என்பது மீட்டுக்கருவி. கூற்று 3, தன்னுமை என்பது தோற்கருவி. இது மூன்றும் சரியா, மூன்றும் தவறா, 2 தவறு, 3 தவறு அப்படின்னு சொல்லி எதன் முடிவு பண்ணுங்க. வினாயன் 15, இடைக்குல மடந்தைக்கு அடைக்கலம் தந்தேன். சிலப்பதிகாரத்தில் எக்கதை மாந்தர் கூறுகிறார் இதை? மாதரி, அறவணடிகள், வேண்மாள், கவுந்தியடிகள். வினாயன் 16, இரண்டாவது தமிழ் தேசிய காப்பியம் இது? கந்தபுராணம், சிலப்பதிகாரம், பெரிய புராணம், சீவக சிந்தாமணி. வினாயன் 17, முதன் முதலாக தமிழ் மக்கள் எல்லோரையும் ஒருங்கே காணும் நெறியில் நின்று நூல் செய்தவர் இளங்கோவடிகள் என்று கூறியவர் யார்? பாரதியார், மு. வரதராசனார், பாரதிதாசன், கவிமணி. வினாயன் 18, சமய பூசலுக்கு வித்திட்ட முதல் நூல் இது? சிலப்பதிகாரம், மணிமேகலை, நீலகேசி, குண்டலகேசி. வினாயன் 19, மணிமேகலைக்கு முதன் முதலாக அமுத சுரபியில் பிச்சையிட்டவள் யார்? காயசண்டிகை, சிந்தாதேவி, ஆதிரை, சுதமதி. வினாயன் 20, மணிமேகலை பிறந்த ஊர், உண்மை கேட்ட ஊர், மறைந்த ஊர் முறையே தேர்ந்தெடுக்க. வரிசையாக வரணுங்க, அதை பார்த்துங்க. பூம்புகார், காஞ்சிபுரம், அஞ்சுன்னு கொடுத்துருக்கோம். இது எது நீங்கள் வரிசையாக முடிவு பண்ணுங்க. ஃபஸ்ட்டு பிறந்த ஊர் இருக்கணும், அடுத்து உண்மை கேட்ட ஊர் இருக்கணும், அடுத்து மறைந்த ஊர் இருக்கணும். அதை பார்த்துங்க. வினாயன் 21, கூற்று 1, சம்புத்தீவிற்கு நாவலந்தீவு என்ற வேறு பெயரும் உண்டு. கூற்று 2, நாவலந்தீவு என்பது இலங்கை. இதில் எது சரி எது தவறு என்பதை விடை குறிப்பு வச்சு முடிவு பண்ணுங்க. வினாயன் 22, இந்திர விழா எதற்காக எடுக்கப்படும், எத்தனை நாட்கள், முறையே கூறுக. முதல்ல எதற்காக, அடுத்து எத்தனை நாட்கள் என்பதை விடை குறிப்பு முடிவு பண்ணுங்க.
வினாயன் 23, பௌத்த சமயத்தில் மதிப்புமிக்க எண் எது? 5, 7, 15, 17. சீவக சிந்தாமணியின் வேறு பெயர்கள் என்ன? மணநூல், காமநூல், முக்தி நூல், இவை அனைத்தும். வினாயன் 25, பொறுத்துக. இளமகம் கொடுக்கப்பட்டிருக்கு, அதனோட தன்மை என்ன? நாமகள் இளமகம், மண்மகள் இளமகம், பூமகள் இளமகம், முக்தி இளமகம். இதனோட முக்கியத்துவம் என்ன, அதில் என்ன நிறைவு செய்ய பேர் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுங்கள். இப்போ 25 வினாக்கள் முடிச்சிருக்கோம். இதில் நீங்கள் ஒருவேளை விடை குறிப்பு ஒரு சில வினாக்கள் சந்தேகமாக இருந்தால் மீண்டும் அந்த வினாவை போய் பார்த்துட்டு விடை குறிப்பு எழுதிருங்க. எழுதிட்டு விடையை நீங்கள் சரி பாருங்கள். வினாயன் 1க்கான விடை, அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கில் ஒன்றோ பலவோ குறைந்து வருவது சிறுகாப்பியம். எல்லாம் நிறைந்திருந்தால் அது பெருங்காப்பியம். ஏதேனும் ஒன்று குறைபட்டிருந்த ஒன்றோ பலவோ குறைந்து வந்தால் அது என்னது? சிறுகாப்பியங்க. ஆனால் ஒரே ஒரு இந்த அறம், பொருள், இன்பம், வீடு, வேறு இவற்றில் ஒன்றை மட்டும் கூறினால் அது சிற்றிலக்கியம். அதை ஞாபகம் வச்சுங்க. அப்போ விடை பார்த்தீங்க அப்படின்னா சிறுகாப்பியம் இ. வினாயன் 2, காப்பி இலக்கணம் குறித்து கூறும் நூல் தண்டி அலங்காரம். வினாயன் 3, ஐம்பெரும் காப்பியங்கள் என்ற தொடரை முதன் முதலில் கூறியவர் மயிலைநாதர். வினாயன் 4, இரட்டை காப்பியங்கள் பௌத்தம் சமயத்தை சார்ந்தவை என்ற கூற்று சரியா அப்படின்னா, இரட்டை காப்பியங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை, இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சமயம், அதனால் இது வந்து இந்த தவறு. கூற்று 2, குண்டலகேசிக்கு எதிராக செய்யப்பட்டது நீலகேசி என்பது சரிதான். அப்போ விடை குறிப்பு இ, கூற்று 1 தவறு, 2 சரி. வினாயன் 5, வரிசைப்படுத்துக. இதுக்கு ரொம்ப சிம்பிள். பிஎம்வி ஞாபகம் வச்சுங்க. சிலப்பதிகாரத்தினோட முப்பெரும் காண்டங்கள் பாருங்கள். புகார், மதுரை, வஞ்சி. பிஎம்வின்னு சுருக்கமாக ஞாபகம் வச்சுங்க. புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இ விடை குறிப்பு புகார், மதுரை, வஞ்சி. வினாயன் 6, சிலப்பதிகாரத்தில் காடுகான் காதை எந்த காண்டத்தில் இடம்பெற்றுள்ளது? மதுரை. வினாயன் 7, சிலப்பதிகாரம் எந்தெந்த பாவகையால் ஆனது? ஆசிரியப்பா, கலிப்பா. விடைக்குறிப்பு இ. வினாயன் 8, பொறுத்துக. மாசாத்துவான் யார் அப்படின்னா கோவலன் தந்தை. மாநாய்கன் யார் அப்படின்னா கண்ணகியின் தந்தை. தேவந்தி யார் அப்படின்னா கண்ணகியின் தோழி. வயந்த மாலை யார் அப்படின்னா மாதவியின் தோழி. அப்போ விடை குறிப்பு பார்த்தோம் அப்படின்னா 3, 2, 4, 1. வினாயன் 9, கூற்று 1, மதுரையில் கண்ணகியை அடைக்கலம் பெற்ற ஆயர்குல பெண் மாதரி என்பது சரியான சரி. கூற்று 2, கோவலின் நண்பன் கோசிகாமணின்னு எழுதப்பட்டிருக்கு, தவறு. கோவலின் நண்பன் மாடலன். கூற்று 3, பெண் சமணத்துறவி யார் அப்படின்னா அறவணடிகள் கொடுத்துருக்கு, கிடையாது, கவுந்தி அடிகள். அப்போ இங்கே சரியான கூற்று மட்டும்தான் கேட்டிருக்காங்க. அப்போ விடை குறிப்பு பார்த்தோம் அப்படின்னா 1 மட்டும் சரி. விடை குறிப்பு நெடிலா. கண்ணகிக்கு கோவில் உள்ள ஊர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாஞ்சிக்களம்.
வினாயன் 11, இந்திர விழா குறித்து கூறும் நூல்கள் எவை எவை பார்த்தோம் அப்படின்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை. விடை குறிப்பு ஆ. கூற்று வினாயன் 12, கூற்று 1, வணிகர்களுக்கு கொடுக்கும் பட்டம் காவிதி எட்டி என்பது சரி. கூற்று 2, வீரர்களுக்கு கொடுக்கும் பட்டம் ஏனாதி என்பதும் சரி. அப்போ விடை குறிப்பு ஆ, கூற்று 1 2 சரி. வினாயன் 13 இதுவும் பொறுத்துக தான். காமன் என்பது பேடி, மாயவள் என்பது மரக்கால் ஆட்டம், திருமகள் என்பது பாவையாடல், ஐராணி என்பது கடையம். விடைக்குறிப்பு 2 3 4 1. விடைக்குறிப்பு நெடில் ஆ. வினாயன் 14, கூற்று 1, குழல் என்பது துளைக்கருவி. கூற்று 2, யாழ் என்பது மீட்டுக்கருவி. கூற்று 3, தன்னுமை என்பது தோற்கருவி. இது மூன்றுமே சரி. குழல் மூன்றும் சரி என்பதுதான் விடை. வினாயன் 15, இடக்குலை மடந்தைக்கு அடைக்கலம் தந்தேன். சிலப்பதிகாரத்தின் இந்த கூற்றை யார் சொல்லுவாங்க அப்படின்னா கவுந்தியடிகள் குறிப்பிடுவார். அவங்க அடைக்கலம் கொடுத்ததுனால் கவுந்தியடிகள். வினாயன் 16, இரண்டாவது தமிழ் தேசிய காப்பியம் எது? பெரிய புராணம். அப்போ முதல் தமிழ் தேசிய காப்பியம் எதுன்னு உங்களுக்கு தெரியும், சிலப்பதிகாரம். வினாயன் 17, முதன் முதலாக தமிழ் மக்கள் எல்லோரையும் ஒருங்கே காணும் நெறியில் நின்று நூல் செய்தவர் இளங்கோவடிகள் என்று கூறியவர் மு. வரதராசனார். சமய பூசலுக்கு வித்திட்ட முதல் நூல் வினாயன் 18 இது மணிமேகலை. வினாயன் 19, மணிமேகலைக்கு முதன் முதலாக அமுத சுரபியில் பிச்சையிட்டவள் யார் அப்படின்னா ஆதிரை. வினாயன் 20, மணிமேகலை பிறந்த ஊர் பூம்புகார், உண்மை கேட்ட ஊர் வஞ்சி, மறைந்த ஊர் காஞ்சிபுரம். விடைக்குறி பார்த்தோம் அப்படின்னா நெடில் ஆ, பூம்புகார், வஞ்சி, காஞ்சிபுரம். வினாயன் 21, கூற்று 1, சம்பு தீவிற்கு நாவலந்தீவு என்ற பெயரும் உண்டு. சரிதான். கூற்று 2, நாவலந்தீவு என்பது இலங்கை கிடையாது, இந்தியா. அப்போ அந்த கூற்று தவறு. அப்போ கூற்று 1 சரி, 2 தவறு. விடை குறிப்பு ஆ. வினாயன் 22, இந்திர விழா எதற்காக எடுக்கப்படும், எத்தனை நாட்கள் முறையே கூறுக. இந்திர விழா எடுப்பதற்கான நோக்கம் மழை வேண்டி. எத்தனை நாட்கள் முறையே அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 28 நாட்கள். அப்போ விடை குறிப்பு இ, மழை வேண்டி 28 நாட்கள். வினாயன் 23, பௌத்த சமயத்தில் மதிப்புமிக்க எண் 7. வினாயன் 24, சீவக சிந்தாமணியின் வேறு பெயர்கள் மனநூல், காமநூல், முக்தி நூல். மூன்றுமே வரும். அப்போ விடை குறிப்பு இவை மூன்றும் இ அடிலி. வினாயன் 25, பொறுத்துக. நாமகள் இளம்பகம் என்ன பண்ணும் அப்படின்னா கல்வி கற்பதை குறிக்கும். மண்மகள் இளம்பகம் என்பது நாட்டை கைப்பற்றுவதை குறிக்கும் மண். பூமகள் இலம்பகம் என்பது ஆட்சி செய்வதை குறிக்கும். முக்தி இலம்பகம் நமக்கு தெரியும், வீடு பேர் அடைந்ததை குறிக்கும். விடை குறிப்பு 4 3 2 1. வினாயன் இன்னும் 25 வினாக்களை குறிப்பிட்டிருக்கோம். எத்தனை வினா விடைகள் சரி என்பதை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்து நாளைய டாபிக் என்ன அப்படின்னு பார்த்துட்டு ஐஞ்சிருங்காப்பியம்னு நினைக்கிறேங்க. அதில் 2-3 டாபிக் கொடுத்துருப்போம். அந்த அட்டவணையின்படி நாளைக்கு படிங்க. நாளைக்கு என்ன தெளிவாக சொல்லணும் அப்படின்னா, நாளைய பாடப்பகுதி ஐஞ்சிருங்காப்பியங்கள், புராணங்கள், பிற்கால காப்பியங்கள், இந்த 3 பகுதியும் படிங்க. நாளைக்கு வினா வரும்பொழுது பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.